காட்டேரி அம்மாவோட வழிபாட்டு முறை எப்படி இருக்கும்மா? பொதுவா அவங்க
காட்டேரி அம்மன் வழிபாடு வந்து இப்போ நம்ம சா சாமி கும்பிட்றோம் இல்லையா, எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் கும்பிடலாம்.
ம்.
பராசக்தி கும்பிட்றாங்க, துர்கையை கும்பிட்றாங்க. இந்த மாதிரி கும்பிடும் போது வந்து அதனுடைய பிரசாதம், நெய்வேத்தியம், இதனுடைய பூஜை புனஸ்காரம்லாம் வேறு. ஆனால் அவங்களுக்கு அப்படி பூஜை புனஸ்காரம்லாம் கிடையாது.
ம். கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன் அத பத்தி.
ம் அந்த கா அந்த காட்டேரி அம்மனுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணுறோன்னா அவங்களுக்கு வந்து இந்த இப்போ சில பேர் வந்து இந்த கருப்பு கருப்பு துணி வைப்பாங்க. அதுக்குள்ள சட்டி பானைலாம் வேறு. அதை அதுக்குன்னு வந்து தனியாக ஒதுக்கிடணும். அதுக்கு காட்டேரி அம்மாவுக்கு வந்து சட்டி பானை பாத்திரம் அதுக்குள்ள சமையல் எல்லாம் எதுவுமே வச்சு மிச்சம் வைக்க மாட்டாங்க.
காட்டேரி அம்மாக்குன்னு.
அதுக்கு தனி பாத்திரம், தனி வழிபாடு. அதுக்குள்ளே அதுக்கும் வந்து வேறு யாருன்னா போனால் அதுக்கும் ஒரு ஒரு ஆவேசமாக பிடிக்கும்.
ம்.
அந்த மாதிரி உண்டு இதில். ஏன்னா கா சாமி அவதாரமாக இருந்தாலும் ரூபம் காட்டேரி தானே, சாமி தான் அது.
ஆமா. ம்.
காட்டேரி அம்மன்னு பேர் அதுக்கு.
ம்.
என்ன அது வந்து பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் இப்போ கூட இங்கே சுடலமாடசாமி கோயில் இருக்குது, கருப்பசாமி இருக்குது. எதுக்கு உச்சி நேரத்தில் போகாதீங்க, எதிர்படக்கூடாதுன்றாங்க. இருந்தால் அந்த ஆவேசம் ஆக்ரோஷத்தில் தெரியாது இல்லை. அந்த மாதிரி இந்த காட்டேரி கும்பிடும் போது கூட அந்த நேரங்காலத்தில் தான் பயன்படுத்த முடியும் அவங்கள.
ஓகே.
மற்ற சைவ சாமிங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் போயிடலாம்.
அ.
இந்த மாதிரி உக்ரம், இந்த மாதிரி படைப்பு, இந்த மாதிரி அவதாரம், இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்களுக்கெல்லாம் அந்தந்த டைம் அந்தந்த நேரம் காலம் ஒதுக்கிடுவாங்க.
ம்.
அவங்களுடைய நேரத்துக்கு எதிர்படக்கூடாது.
கண்டிப்பா.
அந்த மாதிரி அதனுடைய வழிபாடெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ப கொஞ்சம் பயமாக தான் இருக்கும்.
ம்.
அந்த காட்டேரி வழிபாடே கொஞ்சம் மோசம்தான்.
ம்.
அதான் சாமி தான் காப்பாற்றுவாங்க.
சாமி.
அவங்க குலதெய்வமாக நிறைய இடத்துல கும்பிடுறாங்க. நானே வந்து எனக்கு கூட ஒரு இடத்துல அழைப்பு வந்துருக்குது. அவங்க மனசு கஷ்டப்படாதுன்றதுனால சரி அப்புறம் வரேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவங்க கூப்பிடவே கூடாது நம்மள சொல்ல போனால்.
காட்டேரி கும்பிடுறவங்க கூப்பிடும்போது கூப்பிடக்கூடாது.
ஆ அவங்களுக்கு குலதெய்வங்க அவதாரம் காட்டேரி தானே.
அ. ஓகே. அ. ஆமா. ஆ.
இப்போ துர்கையோ பத்ரகாளியோ, அந்த பத்ரகாளி கூட அவதாரத்தில் காளின்னா அதுவும் சுடுகாட்டில் போய் பணத்தை தின்ற சாமி தான், துஷ்ட தேவதை தான்.
ஆமா.
அவ அதான் பராசக்தி அவதாரம் தான். அதே மாதிரி இந்த பராசக்தி அவதாரத்துல ஒரு காட்டேரி அம்மன் இருக்குது. இருந்தாலும் அதனுடைய உக்ர புத்தி இருக்கும் இல்லையா, சாந்த புத்தி இருக்காது.
ஆமாமா.
அப்போ அதனுடைய வழிமுறைகள், அதனுடைய பூஜை புனஸ்காரங்கள், அந்த நேரம் காலம், அதனுடைய படைப்பு, எந்தெந்த நேரங்காலம், உச்சி நேரம், மாலை நேரன்றதுக்கு வித்தியாசம் இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி வழிமுறைகளை தான் பயன்படுத்துவாங்க. வருஷம் ஒரு நாள் அவங்க குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக அதுக்கு பூஜை கொடுத்தாகணும். இல்லைன்னா அது ஆக்ரோஷத்தை காட்டும்.